Hello friends, welcome back to our channel.
Friends அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி my V three ஆட்ஸில் ஜூலை ரெண்டாம் தேதி இன்றைக்கி கேஸ் ஹியரிங் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இன்றைக்கி என்ன ஸ்டேட்டஸ் ஆகிருக்கு அப்படின்னா, இந்த கேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு நெக்ஸ்ட் ஹியரிங் வந்து தள்ளி வச்சுருக்காங்க. ஸோ இந்த நாலாம் தேதி ஜூலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்கொயரி அப்படின்னு கேஸோட ஸ்டேஜ் வந்து காட்டுது. ஸோ ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா கவுண்டர் அப்படின்னு இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்து என்கொயரி அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரி இவ்வளோ ஷார்ட்டாக தேதி கொடுத்துருக்கிறதே ஒரு பெரிய விஷயந்தான். ஏன்னா எப்படியும் ரெண்டுலேருந்து மூணு ஹியரிங் இதுக்கப்புறம் போகும் எப்படியும். ஸோ அது கொஞ்சம் லாங்காக போகாமல் இவ்வளோ ஷார்ட்டாக கொடுத்ததே ஒரு நல்ல விஷயமாக தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ இந்த என்கொயரிங்கிறது ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அப்படின்னு எடுத்துக்க வேண்டாம். ஒவ்வொரு கேஸை பொறுத்தளவும் அது ஒவ்வொரு தன்மையை வந்து குறிக்கும் என்கொயரி அப்படிங்கிறது. ஸோ ஆரம்ப நிலையில் இருக்குது அப்படிங்கிறது அர்த்தமாகாது ஆன்லைனில் என்கொயரி அப்படின்னு இருக்கிறது. ஸோ இதை பொறுத்து எம்டி சாருக்கு உண்டான ரிலாக்ஸேஷனும் இந்த கேஸை பொறுத்தே அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ என்ன மாதிரி இருக்குது, என்ன மாதிரி வருது அப்படிங்கிறத நம்ம மேற்கொண்டு தெரிஞ்சுக்குவோம். நாலாம் தேதி நமக்கு என்ன அப்பியர் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வேறு எதுவும் உங்களுக்கு தகவல்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பை பாய். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஆஃபீஸ்லேருந்து நான் ரெடி பண்ணுறதுனால பேக்ரவுண்ட் நாய்ஸஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக கூட இருந்திருக்கலாம். அந்த பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சத்தங்களுக்கு நான் உங்ககிட்ட வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி.